திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் என் இளமை முதற்கொண்டே என்னை பெரிதும் துன்புறுத்தினார்கள் இஸ்ரேல் மக்கள் சொல்வார்களாக என் இளமை முதற் என்னை பெரிதும் துன்புறுத்தினார்கள் எனினும் அவர்கள் என் மீது வெற்றி பெறவில்லை உழவர் என் முதுகின் மீது உளது நீண்ட படைச்சால்களை உண்டாக்கினர் ஆண்டவர் நீதியுள்ளவர் எனவே பொல்லார் கட்டிய கயிறுகளை அவர் அறுத்தறிந்தார் சியோனை பகைக்கும் அனைவரும் அவமானப்பட்டு புற கூரை மேல் முளைக்கும் புல்லுக்கும் அவர்கள் ஒப்பாவார்கள் வளரும் முன் அது உலர்ந்து போகும் அதை அறப்போரின் கைக்கு ஒரு பிடி கூட கிடைக்காது அரிகளை சேர்த்தால் ஒரு சுமை கூட தேராது வழி போக்கரும் அவர்களை பார்த்து ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக என்றோ ஆண்டவரின் பெயரால் ஆசி வழங்குகிறோம் என்றோ சொல்லார் Amen.